ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது நவகிரகங்களை இடமாக சுற்றலாமா என்பது பற்றி கூறப்போகிறேன். மனிதர்கள் செய்யும் வினைப்பயனுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதற்கு பிரதிநிதியாகவே இந்த நவகிரகங்களை இறைவன் படைத்துள்ளார். இந்த 9 பேரும் இறைவனை பூஜித்ததன் பயனாகவே கிரக பதவியை பெற்றுள்ளனர். இவர்களை 1, 3, 5 அல்லது 7 முறை வலம் வந்து ராகு கேதுவை 2 முறை வலமாக வருகிறார்கள். இது ராசி மண்டலத்தில் ராகு கேது சுற்றி வருவதால் அவர்களை அப்பிரதட்சணம் செய்வதாக சொல்லுகிறார்கள். உண்மையில் ராகு கேதுவை வலமிருந்து இடமாக சுற்றும்போது நாம் ஏற்கனவே சுற்றி வந்த கிரகங்களையும் சுற்றுவதால் இந்த நவக்கிரக வழிபாடே அர்த்தமற்றதாகி விடுகிறது. நவகிரகங்களை ஒருபோதும் வலமிருந்து இடமாக சுற்றக்கூடாது. கோல் சாஸ்திரத்தில் கிரகங்கள் வக்ரகதியில் இருப்பதால் வக்ர பிரதட்சணம் செய்வதாக சொல்லுகிறார்கள். இது தவறு. சாஸ்திரப்படி திவசம் என்னும் பித்ரு காரியங்களின் போதும் இறந்தவர்களை மட்டுமே அப்பிரதட்சணம் செய்யலாம். இப்படி அப்பிரதட்சணம் செய்வதால் எந்த புண்ணியமும் இல்லை என்பது மட்டுமல்லாமல் இதனுடைய விபரீதமான விளைவுகளும் ஏற்படும். அதனால் எப்போதும் நவகிரகங்களை இடமிருந்து வலமாக சுற்ற வேண்டுமே தவிர வலமிருந்து இடமாக சுற்றக்கூடாது. இடமிருந்து வலமாக சுற்றுவதுதான் முறையான வழிபாடாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.